சொர்க்கம் நரகம் அப்படின்னு இருக்குதா? அது உண்மையா? அந்த சொர்க்கம் நரகம் என்பது vallalar பார்வையிலே எப்படி? அழகான கேள்வியை கேட்டிருக்கின்றார். அவர் ஒன்றும் இல்லாமல் கேட்கல. அதாவது சொர்க்கம் நரகம் இருக்காங்க அப்படின்னு அவரே ஏதோ கற்பனை பண்ணிக்கல. அவர் மிக அழகாக மிக தெளிவாக இந்த சபையிலே இவ்வளவு நேரம் நாம் சொல்லிக் கொண்டிருந்தோமே அந்த வாயிலாக அவர் கேட்கின்றார், அந்த சொர்க்கம் நரகம் என்பது ராமலிங்க சாமியின் பார்வையிலே எப்படி காட்டப்படுகிறது என்ற ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்கின்றார். அதனுடன் மரணம் மற்றும் மரணத்திற்கு பிறகு vallalar எதை நமக்கு காட்டியிருக்கின்றார்? மரணத்தை பற்றி வெவ்வேறு மதமும் வெவ்வேறு கருத்துக்களை சொல்லுகின்றதே, இதில் எது சரியானது என்பதை அவர் இங்கே கேள்வியாக கேட்டிருக்கின்றார். ஐயா, மரணம் என்பது இந்த ஆன்மா இந்த உடம்பை விட்டு பிரிந்து சென்றுவிடும், பிரிந்து சென்றுவிடும். பிறகு இதை நாம் வெறும் உடல் என்று சொல்வோம், அதாவது ஒன்றும் இல்லை, பாடி அப்படின்னு சொல்லுவோம். அது எந்த விதமான உணர்ச்சியும் இருக்காது. திருமூலரும் சொல்லுவார், அந்த மரணம் எப்படி ஏற்படுகிறது என்றால் ஆன்மாவுக்கு அதுவாக போக வேண்டும் என்று விருப்பமில்லை. ஆனால் அந்த உடம்பானது கெட்டு போயோ அல்லது இனிமேல் பயன்படாம ஒரு நிலையிலேயோ இருந்தால் அது மரணமுறும். திருவள்ளுவர் தெளிவாக சொல்லுவார், திருமூலர் தெளிவாக சொல்லுவார், உடம்பார் அழியில் உயிரார் அழிவர் என்று சொல்வார். முத முதல்ல போறது உடம்பு தான். மண்பாண்டம் உடைந்த பிறகுதான் தண்ணீர் வெளியே போகும். மண்பாண்டம் உடைந்த பிறகுதான் தண்ணீர் வெளியேறுவதைப் போல உயிரும் இந்த உடம்பு போன பிறகுதான், அழிந்த பிறகுதான், கெட்டு போன பிறகுதான் அது பிரியுமையா. இது தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ உடம்பு, அப்புறம் உயிர், அதுக்கப்புறம் இந்த அப்போ இது வரைக்கும் அந்த தண்ணீர் என்று சொன்னோமே, அதே போல் இந்த உயிரானது உள்ளே இருந்தது இல்லையா? இப்போ இந்த மரணமுற்ற பிறகு அந்த உடம்பை கொண்டு போய் மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாக்கி விடுகின்றோம், அவ்வளவுதானே.
இப்போ இந்த உடம்பு இங்கே போயிடுது. நாம் என்ன செய்கின்றோம்? சாதாரணமாக வருஷா வருஷம் அந்த நாளை என்னவோ ஒன்று பண்ணுவோம். என்ன சொல்லுவோம்? என்ன பண்ணுறோம்? தீதி கொடுப்போம். அப்படித்தானே? எங்கள் அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்கும், அதெல்லாம் பிடிக்கும், எல்லாத்தையும் சொல்லி அவருக்கும் இது பிடிக்கும் அப்படின்னு எல்லாம் பண்ணுவோம். அவர் ஒன்றும் சாப்பிட போகிறதில்ல, நமக்கு தான் பிடிக்கும், நம்ம தான் சாப்பிட போகிறோம், அதுதான் உண்மை. ரைட். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த உடலைத்தான் நாம் ஏற்கனவே மண்ணிலோ அல்லது நெருப்பிலோ போட்டுவிட்டு வந்தோம். அப்படி இருக்கும் பொழுது நாம் கொடுக்கின்ற இந்த திதிக்கு கொடுக்குறோமே அந்த தானங்கள் எல்லாம் அதுக்கு போய் சேருமா அப்படின்னா சேருவதற்கு வழி இல்லை. எனவே vallalar தெளிவாக சொல்லுகின்றார், உங்கள் அப்பாவை பற்றி நீங்கள் வச்சிருக்க கருத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். அந்த தினத்திலே நீங்கள் அன்னதானம் செய்யுங்கள், பலருக்கு நீங்கள் உபயோகமாக இருங்கள் என்று உதவி செய்யுங்கள், அன்னதானத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாரே தவிர, இதையெல்லாம் நீங்கள் திதி செய்யலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் பல இதில் இருப்பீங்க. நீங்கள் செய்யணுமா வேணாமான்னு நான் சொல்ல வரல. ஆனால் அது அங்கே போய் சேருவதற்கு வழி இல்லை என்பதாக நீங்கள் ஒரு வரியை எழுதியிருக்கின்றீர்கள், ராமலிங்க சாமியின் பார்வையில் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். இது ராமலிங்க சாமியோட அருட்பாவில் உள்ள அகவல், இதில் ஒன்றும் சந்தேகம் வேண்டாம். இதில் எழுநூற்றி ஐம்பதாவது வரி, நாற்பத்தி ஒன்பது ஐம்பதுல ஒரு வரி சொல்றார். தேவரையெல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி, அகப்புற அமுதளித்து ஐவராதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெரும் ஜோதி, தரும் அக அமுதால் சக்தி சத்தர்களை அருளில் காக்கும் அருட்பெரும் ஜோதி என்று எழுதுவார். இந்த உடம்பு இப்படி போயிடுது, ஆனால் இந்த ஆன்மா என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் அதையும் ஒரு துணை கேள்வியாக கேட்டிருக்கிறீர்கள். இந்த சொர்க்கம் நரகம் என்பது இந்த ஆன்மாவானது இதனுடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற் போல இருவினை என்று சொல்வார்கள். அந்த இருவினையும் ஒப்பாக இணையாக மிக அழகாக அந்த சைவத்திலே சொல்லப்படும். இருவினை ஒப்பு என்று சொல்வார்கள், சத்தினி பாதம் என்று சொல்வார்கள். vallalar அதற்கு மேலாக சொல்லுகின்றார். இப்போ அந்த நல்வினை தீவினை, பாவம் புண்ணியம், அதற்கு ஏற்றாற் போல நிறைய பாவங்கள் செய்திருந்தால் அது நரகத்திற்கு செல்லும் அப்படின்னு சொல்றார். இப்ப பிற மதத்திலே எப்படி அதை சொல்லுகின்றார்கள் அப்படின்னு சொல்றீங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இதற்கு பிறகு நீங்கள் சொர்க்கத்திலே இருப்பீர்கள், உங்களை இந்த இறைவன் உங்களை சொர்க்கத்திற்கு ஏற்றி அனுப்புவான், அங்கே நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கலாம், இப்படிலாம் தான் நமக்கு சொல்லப்படும். vallalar அவர்கள் அந்த அழகாக விண்ணப்பத்திலே சொல்வார்கள், சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்கள் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்த வேண்டும் என்று சொல்லுகின்றாரே. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு இங்கே இருக்கிற சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் இவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்கள். அப்படி இருக்கும் பொழுது இங்கே நம்ம என்ன பண்றோம்னா, இப்ப நம்ம ஒரு ஆள் போயிட்டோம்னா என்ன பண்ணுவோம்னா, இந்த மதத்துக்குன்னு ஒரு சுடுகாடு அல்லது இடுகாடு, அந்த மதத்துக்குன்னு அதுக்கு ஒண்ணு, அதுக்குன்னு அது ஒண்ணு. இது ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் மாத்திரம் ஒரே ஹாஸ்பிட்டலில் எல்லா மதத்தோட குழந்தைகளும் பிறக்கும். நம்மக்கிட்ட வந்தோடனே என்ன பண்ணுவோம், பெரிய நாய் எல்லாம் அனுப்புகிறோம், இது போன அப்புறமா இவங்களை தனித்தனியாக தான் கொண்டு போய் வைப்போம். இந்த மதத்தை அந்த இறந்த ஒரு உடலை இன்னொரு மதத்தின் ஒரு இடுகாட்டிலே கொண்டு போய் வைக்க முடியாது. ஆனால் இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, எல்லாரும் சொர்க்கத்துக்குன்னு சொல்றாங்க. அங்கேயும் இப்படி இருக்கா என்னன்னு நமக்கு தெரியல, அங்க கூட இப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் எல்லோருமே இதை மட்டும்தான் சொல்லுகின்றார், எல்லாரும் சொர்க்கத்துக்கு. நம்ம கூட பத்திரிகை எல்லாம் போடுவோம், அவர் என்ன பதவியை அடைந்தார், என்ன பதவியை ஆ அப்படிலாம் சொல்லுவோம். அங்கே கூட பதவி ஆசை தான், ரைட்டா? இப்போ இந்த vallalarுடைய பார்வையிலே இந்த சொர்க்கமோ நரகமோ அந்த உடம்புக்கு கிடையவே கிடையாது ஐயா. எப்படி அந்த உடம்புக்கு கிடையவே, அதுதான் இங்கே போட்டோமே நம்ம. அப்புறம் இந்த இது உடம்பு சொர்க்கத்துக்கு போச்சுன்னு சொன்னா யார் நம்ம என்ன, அதுக்கு தான் நம்ம வந்து பிண்டம்லாம் கொடுக்குறோம், சாப்பாடுலாம் போடுறோம் இல்லையா, பெரிய இலையெல்லாம் போட்டு வைக்கிறோம். அது அந்த உடம்புக்கு போய் அந்த உடம்பை தான் நம்ம தானே தூக்கி போட்டு வந்தோம். திரும்பி அதுக்குன்னு எப்படி போகும்? எல்லாரும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் vallalar பார்வையில் என்று கேட்டதால் சொல்லுகின்றேன், vallalar மிக தெளிவாக சொல்லுகின்றார், அந்த உடம்புக்கு சொர்க்கமோ நரகமோ கிடையாது, அது இங்கே போயிடுது. எனவே அந்த ஆன்மாவுக்குத்தான் அது பொருந்தும்.
உடம்பு என்பது பஞ்சபூதத்தால் ஆனது. இந்த உடம்பு இருக்க இது வந்து ஐம்பூதங்கள் என்று சொல்வார்கள். இதிலே மண் இருக்கிறது, நீர் இருக்கின்றது, வெப்பம் இருக்கின்றது, காற்று இருக்கின்றது, வெளி இருக்கின்றது. இந்த ஆன்மாவானது விதியின் துணை கொண்டு ஐம்பூதங்களை சேர்த்து கொண்டு ஏழாக சேர்ந்துதான் பிறவி எடுக்கின்றது. ஏழு பிறவி என்று சொல்வார்கள். இற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் என்று ஆண்டாள் அருளி செய்தார்கள். அந்த ஏழு என்பது அந்த ஏழு சேர்ந்தது. அந்த உயிர், வினைகள், பஞ்சபூதங்கள். முட்டிக்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மண்ணோட சம்பந்தம் நிறைய இருக்கும். அதுக்கு மேலே தண்ணி, அதுக்கு மேலே நெருப்பு, அதுக்கு மேலே காற்று, அதுக்கு மேலே வெளி என்று சொல்வார்கள். இதெல்லாம் சேர்ந்தது. ஆனால் ஒன்றோட ஒன்று கலந்துருக்கு, அது வேற விஷயம். நாம் உபயோகப்படுத்துவதும் பெரும்பாலும் வெளியேத்தான். இப்போ எவ்வளோ பெரிய டைல்ஸ்லாம் ஒட்டினா கூட இந்த இந்த வெளியில தான் நாம் உட்கார முடியுமே தவிர சோத்தில் உட்கார முடியாது. அழகாக இப்போ பால், பாதாம் பால்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா சாப்பிடும்போது கூட எவ்வளோ தான் உடம்பு இருந்தாலும் வான்னு வாயை திறந்தால் வெளி தான். அந்த வெளியில தான் நம்ம அந்த பாலை ஊற்ற முடியுமே தவிர வேறு ஒன்றும் இந்த உடம்புல நேராக ஒன்றும் பண்ண முடியாது. எனவே இந்த ஐந்தும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் உள்ளது, தொடர்பு உள்ளது. அப்போது இந்த ஐம்பூதங்களின் கலவை இது என்பதால் அது இங்கேயே தங்கும், வேற இடத்துக்கு அது போக முடியாது. ஆனால் அந்த ஆன்மா மாத்திரம்தான். இப்போ இன்னொருத்தர் கூட கேள்வி கேட்டிருக்கார், ஜீவ சுதந்திரம் போக சுதந்திரம்லாம் கேட்டிருக்கார். இப்போ இந்த இடத்துல இந்த ஆன்மாவானது பாவத்தின் அளவு அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இன்னும் உனக்கு நூறு வருஷத்துக்கு பிறவியே கிடையாது, போ. இன்னும் இருபது வருஷத்துக்கு உனக்கு பிறவியே கிடையாது, புல்லாக கூட பிறக்க முடியாது, ஒரு மாடாக கூட பிறக்க முடியாது அப்படின்னு அதை ஓரங்கட்டி இருளிலே இருக்கும். அது மர பொந்தில், இருட்டில், சாக்கடை சந்தில், எங்கெல்லாம் இருட்டு இருக்கோ பாழடைஞ்ச அங்கெல்லாம் அந்த ஆன்மாவானது அது ஒரு சின்ன அணு. ஆன்மா என்பது ஒரு சிற்றணு என்று சொல்வார்கள். சின்ன அணுதான் அது, அங்கே இருக்கும். அந்த கா நியதியாக்கப்பட்ட காலம் வரையில் அது அங்கே, அதுதான் வந்து சொர்க்கம். இது எங்கேயும் மேலெல்லாம் போய் அங்கே ஏதோ சொ நரகம் இருக்குது, சொர்க்கம் இருக்குது, அங்கே தனித்தனியாக இருக்குது, பெரிய கொப்பரை எல்லாம் உள்ளே போடுவாங்க. எதை உள்ளே பாடியே எங்கே இருக்குது, அப்புறமா எதை போடுவாங்க அங்கே? இப்படிலாம் நம்மளை வந்து குழப்பி வச்சுருக்காங்க. எனவே தான் vallalar சொல்லுகின்றார், அவர்கள் புறங்கவியை சொல்லவில்லை என்று சொல்லுகின்றாரே. வெறும் ஆன்மாவை எதிலையும் போட முடியாது. அங்கே மேலே ஒன்றும் இல்லை. எங்கெங்கேயோ இப்போ செவ்வாய்க்கெல்லாம் போய் சூரிய மண்டலத்துக்கு ராக்கெட்லாம் விட்டுட்டான், போய் பார்த்துட்டான், அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் இங்கே தான் இருக்குது. எனவே நரகம் என்பது இருளிலே இருக்கும்.
இருவினை ஒப்பிலே பாவமே ரொம்ப கம்மி, வெறும் கன்மம் அதுதான் இருக்குது. மாயைன்னு ஒன்று இருக்குது, ஆணவம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த மூன்று மலங்கள், அதையும் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, அது வரும்போது சொல்கிறேன். இப்போ எதாவதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்மாவானது நிறைய புண்ணியம் செய்திருந்தால் அது தேவர்களாக இருக்கும். தேவர்கள் என்றால் அவர்களுக்கு உடம்பு என்பது தனியாக கிடையாது. அவர்கள் இந்த வெளியிலே சஞ்சரித்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு அது சின்ன அணு, அதுக்கு என்ன உணவு போட முடியும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? ஏனென்றால் வெறும் அணு என்பது ஜடம், ஜடத்திற்கு உணவு தேவையில்லை. அணு இருக்குங்களே, அது ஜடம். ஒரு கல் உடைச்சி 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 பார்க்குறீங்க, சின்ன துகள் வருது, அது ஏதாவது சாப்பிடுதான்னா சாப்பிடாது. ஆனால் அந்த அணுவை உயிர் கொடுத்த இறைவன் அதற்கு உணவை ஊட்டுகின்றான். அது உயிரோடு இருக்கணும்னு அந்த உயிருக்கு அது தேவை. அது எவ்வளோன்னா ரொம்ப சின்னது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் இந்த வரியில் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது வரியில் தேவரையெல்லாம் திகழ் புற அமுதளித்து, அகம் பூமி, புறம் என்பது சந்திரன். அந்த சந்திரனுடைய ஒளியானது அந்த உயிர்களுக்கு, அந்த தேவர்களுக்கு ஊட்டப்படுகிறது. அதுக்கப்புறம் தரும் அக அமுதால் சக்தி சத்தர்களை, சாரி அகப்புற அமுதால் ஐவராதிகளை, அதற்கு மேலாக உள்ள ஐந்தொழில் செய்பவர்கள் இல்லைங்களா, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லுகின்றார்களே, அந்த ஐந்தொழிலை செய்யும் இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்று சொல்லுகின்றார்களே, அவர்களை ஐந்தொழில் ஆதிசை ஐவராதிகளை இருக்கிறாங்களே, அகப்புற அமுதல், அதற்கு பின்னால் உள்ள சூரிய ஒளி அவர்களுக்கு ஊட்டப்படுகின்றது. அவர்களும் இந்த அணு வடிவில் தான் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒளி என்னன்னா சூரியன். என்னங்க சூரியன் சந்திரன்லாம் எப்படிங்க சாப்பாடு போட முடியும் அப்படின்னா, நீங்களே பார்த்துருப்பீங்க, தாமரை மலர் சூரியன் இருந்தால் மலரும். சூரியகாந்தி எந்த பக்கம் சூரியன் இருக்குதோ அந்த பக்கம் திரும்பும். இரவிலே அல்லி மலரும். எல்லாம் எப்படி? அதற்கு ஒரு அமுதம் இருக்கிறது. அதற்கு ஒரு அந்த ஒளியிலே அந்த அளவுக்கு அதற்கு போதுமான உணவு இருக்கின்றது.
எனவே தேவர்களுக்கும் ஐந்தொழில் வல்லபம் பெற்றவர்களுக்கும் அப்படி சந்திரனையும் சூரியன் ஒளியையும் ஊட்டப்படுகிறது. நரகம் என்பது இருட்டிலே கிடக்கும், அதற்கு ஒன்றும் ஊட்டப்படாது, அதுக்கு தேவையும் இல்லை. மனிதர்களுக்கு தரும் அகமுதம், இவர்களுக்கு இப்போ நம்ம பார்க்குறோமே இந்த கலோரின்னு சொல்கிறோமே, நெருப்பு, இந்த நெருப்புலேருந்து தான் எல்லாம் ஹைட்ரோ கார்பன் இல்லை கார்போஹைட்ரேட் அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படிதானுங்க. அரிசி கோதுமையெல்லாம் என்னது? கார்போஹைட்ரேட். அது என்ன ஆகும்? எரியும். இத்தனை கலோரி, ரெண்டாயிரம் கலோரி, மூணாயிரம் கலோரி, ஒரு வாழைப்பழத்தில் இத்தனை கலோரி அப்படிலாம் நம்ம போடுறோம் இல்லைங்களா? அது எது? நெருப்பு. அதை நாம் உணவாக கொள்ளுகின்றோம் என்பதை vallalar அவர்கள் இங்கே தெளிவாக சொல்லுகிறார். எனவே அந்த இந்த சொர்க்கம் நரகம் என்பது என்ன அப்படின்னா, நரகம் என்பது இங்கே உள்ள இருள்தான். தேவர்களுக்கு இப்படியும், ஐந்தொழில் செய்பவர்களுக்கு அப்படியும், மனிதர்களுக்கு இப்படியும், ஆக நாலு விதமான வர்க்கம்தான் நமக்கு இங்கே காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இந்த vallalar நீங்கள் சொன்னீங்க ராமலிங்க சாமியின் பார்வையில், எனவே தான் உங்கள் பார்வைக்கு அதை கொண்டு வந்தேன். அவர்கள் பார்வையில் இந்த வரி இருக்குங்கய்யா. அவர்களுக்கு எப்படி ஊட்டப்படுகிறது, என்ன ஆகி கொண்டிருக்கிறார்கள், என்ன அவர்களுக்கு தகுதி இருக்கிறது, அவர்கள் எதை உண்கிறார்கள். எனவே நீங்கள் அதெல்லாம் அந்த ஐயா எல்லாம் சொன்னாங்களே, திதி எல்லாம் சொன்னாங்களே, அது பண்ணணும் பண்ண வேணான்றதை நான் வந்து இங்கே சொல்ல வரல. இந்த கூட்டமும் அதுக்கு இல்லை, அது உங்கள் இஷ்டம். ஆனால் ஒன்றை மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், அது அவர்களுக்கு போய் சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த ஆன்மாவுக்கு உங்கள் உணவு தேவையில்லை. இன்னொரு ஜென்மம் எடுத்திருந்தால் அது அதற்கும் அங்கே உணவளிக்கப்படும் இல்லையா? அவையார் அந்த காலையில் ஒரு பாட்டு சொல்லுவாங்க, இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்று எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரம் அவனுக்கு அண்ணாய், நெஞ்சமே அஞ்சாதே நீ. அவன் சாப்பாடு போட போறான் ஐயா, நீ ஏன் கவலைப்படுற, அம்மா நீ போ அப்படின்னு ஒரு குழந்தை சொன்னதா ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா? அவை பாட்டி சொன்னதா சொல்லுவாங்க. எனவே அவங்கவுங்க சாப்பாட்டை பார்த்துக்குவாங்க. அந்த வகையிலே நாம் அவர்களுக்கு உணவை ஊட்ட முடியாது என்பதுதான் உண்மை. என்னங்க அப்போ அந்த நாளுத்துக்கும் அந்த மரணத்துக்கு பிறகு அப்படின்னும் போது உடம்பு எப்படி போச்சு, ஆன்மா எப்படி போச்சு, மற்ற மதங்களிலும் இதையே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னவென்று தெளிவாக அவர்களால் இங்கே உள்ள நிலைமையே தெரியாத போது மறுபிறவி என்றை ஒன்றை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நாம் இந்த ஆன்மாவை பற்றி எவ்வளவு சொன்னாலும் புரியாது. இப்போ கூட நீங்கள் தினம் பேப்பரில் அப்புறமா இந்த செல்ஃபோனில் எல்லாம் பார்ப்பீங்க, அந்த மறுபிறவி பற்றி நிறைய வருது இல்லையா? முன்னாடி அங்கே இருந்தால் இங்கே இருந்தால் இங்கே ஏழு இங்கே இருந்தால் அங்கே இருந்தால் அங்கே இருக்க நிறைய வருது. அவங்க ஊர்லேயும் சொல்கிறாங்க. ஆனாலும் அவங்களுடைய அந்த வேதங்கள் இதெல்லாம் ஏதோ இருக்க அதிலெல்லாம் இதை பற்றி சொல்லுதானா சொல்லவே இல்லை. அவங்களுக்கு அது தெரியவும் தெரியாது. மறுபிறவி என்பதை அவர்கள் சொல்லவே இல்லை. சொன்னால் தானே ஏற்றுக்கொள்வதற்கு. எனவே அதை பற்றி நாம் மிகவும் சிந்திக்க வேண்டாம். ஆனால் அங்கே அது காட்டப்படவில்லை. ஏனென்றால் அவ்வளவுதான் ஆன்மீகத்தில் அவர்களுக்கு உள்ள ஆழம். ஆறறிவார் எங்கள் அண்ணலின் பெருமையை, ஆறறிவார் அவர் அகலமும் நீளமும் என்று சொல்வாரே யார்? திருமூலர். அதே போல அவனின் அகலத்தையும் நீளத்தையும் யாராலும் அறிய முடியாது. எனவே நாம் இதை பற்றி இந்த அளவிலே இந்த கேள்வியை நிறைவு செய்யலாம் ஐயா? நிறைவு செய்யலாமா? நன்றி திரு.